தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய பாட்ஷா திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டிருக்கு. அதுவும் ரெண்டாவது வாரத்திலையும் நூறு திரையரங்குகளுக்கு மேலே ரன் ஆகுது அப்படின்னா பாருங்கள். இதை தான் superstar Rajinikanth அவர்களுடைய பவர். தலைவரோட ரசிகர்கள் சமீபத்தில் கேக்லாம் வெட்டி திருவிழா போல் பாஷா ரீ ரிலீஸை கொண்டாடி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறிலிருந்து அறுபது வரை அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா ஏஜ் குரூப்பில் இருந்தும் தலைவரோட பாஷா படத்தை பயங்கர ஆட்டம் போட்டு உற்சாகமாக கொண்டாடின வீடியோக்கள்லாம் வெளியாக இருந்தது. அது எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. எப்போ ரீ ரிலீஸ் பண்ணாலும், அதாவது அது டிவியில் போட்டாலும் சரி அல்லது தியேட்டரில் வந்தாலும் சரி, இந்த அளவுக்கு ஒரு படத்துக்கு கொண்டாட்டம் கிடைக்கும் அப்படின்னா அது superstar Rajinikanth அவர்களுடைய பாஷா படமாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா டிவிலேயே இந்த படத்தை பலமுறை பார்த்துருப்போம். அப்படி இருந்தும் கூட இப்போவும் ஒரு புது படத்தை பார்க்குற மாதிரி கொண்டாடுறாங்க அப்படின்னா அது பாஷா படத்துக்கு மட்டுமே சாத்தியம். superstar Rajinikanth அவர்களுடைய மேஜிக் தான் அது.